அன்புள்ள aanmeega talkies நேயர்களே வணக்கம். ஒவ்வொரு வாரமும் வார ராசி பலனை கூறக்கூடிய நான் தற்போது உங்களிடம் இந்த வாரத்திற்கான ராசி பலனை கூற உள்ளேன். இந்த வாரம் ஆகஸ்ட் இருபத்தி நான்கு முதல் ஆகஸ்ட் முப்பது வரை, ஆவணி எட்டு முதல் ஆவணி பதினாலு வரை. இனி இந்த வாரத்திற்கான ராசி பலன். விருச்சிக ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் வீட்டில் புதன் சுக்கிரன், பத்தில் சூரியன், பதினொன்னில் செவ்வாய் சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பண வரவுகள் சாதகமாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் காப்பாற்றுவீர்கள். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. எடுத்த காரியத்தை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். ராகு நான்கில் சஞ்சரிப்பதாலும் சனி வக்ரகதியில் இருப்பதாலும் அலைச்சல்கள் இருந்தாலும் அதற்கான ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. வண்டி வாகனங்கள் மூலமாக சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலையானது வருகின்ற நாட்களில் இருக்கிறது. தொழில் வியாபாரத்தில் மற்றவர்கள் பார்த்து ஆச்சரியப்படும் அளவிற்கு ஒரு நல்ல வளர்ச்சியினை நீங்கள் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் கடினமான பணியை கூட சுலபமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. குறிப்பாக புதிய வாய்ப்பை எதிர்பார்த்தவர்களுக்கு தற்போது கிடைப்பதை பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல வளர்ச்சியினை அடையக்கூடிய ஒரு நேரமாக வருகின்ற நாட்கள் இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது இருபத்தி நாலு ஞாயிறு, இருபத்தி அஞ்சு திங்கள், இருபத்தி ஆறு செவ்வாய், இருபத்தி ஏழு புதன், முப்பது சனி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, அடுத்து குறிப்பாக துர்க்கையம்மனை தரிசிப்பதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். தனுசு ராசி நேயர்களே, உங்கள் ராசியை குரு பார்ப்பதும் பாக்கியஸ்தானத்தில் சூரியன், பத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதும் நல்ல அமைப்பாகும். நல்ல வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
இருக்கும் இடத்தில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் கைகூடக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். உங்கள் ராசிக்கு நான்கில் சஞ்சரித்த சனி தற்போது வக்ரகதியில் இருப்பதால் பல்வேறு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. தொழில் ரீதியாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கும். கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த மறைமுக பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறையக்கூடிய ஒரு வாய்ப்பானது இருக்கிறது. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். உங்கள் உழைப்புக்கான பலனை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு அதிகாரிடம் இருந்து வந்த மனஸ்தாபங்கள் எல்லாம் தற்போது விலகுவதால் ஒரு பணியில் சிற சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய ஒரு அமைப்பும், உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் தற்போது விலகுவதால் ஒரு நிம்மதியுடன் பணியில் செயல்பட்டு மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் வருகின்ற நாட்களில் உண்டு. கடந்த சில நாட்களாக இருந்த வந்த மனக்குழப்பங்கள் எல்லாம் தற்போது விலகுவதால் குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படும். நவீனகரமான பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் வழியில் கூட ஒரு சில மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு இனிய நிகழ்வுகள் நடக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்க்கின்ற பொழுது இருபத்தி ஆறு செவ்வாய், இருபத்தி ஏழு புதன், இருபத்தி எட்டு வியாழன், இருபத்தி ஒன்பது வெள்ளி ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கக்கூடிய ஒரு நாட்களாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக லட்சுமி நரசிம்மர் வழிபாடு மேற்கொள்வது, மகாலட்சுமி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. மகர ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு எட்டாம் வீட்டில் சூரியன் கேது, ஆறில் குரு சஞ்சரிப்பதால் எதிலும் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டும். கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். வரவுக்கு மீறிய வீண் செலவுகள் ஏற்படலாம் என்பதால் ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்துக் கொள்வது நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு புதன் சுக்கிரன் ஏழில் சஞ்சரிப்பதால் ஒரு சில எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் பிரச்சனைகள் இருந்தாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது வேலை பளு இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிப்பீர்கள். அதிகாரியிடம் பேசுகின்ற போது வீண் வாக்குவாதத்தை தவிர்ப்பது மிக மிக நல்லது. பொதுவாக எந்த ஒரு விஷயத்திலும் பொறுமையோடு செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடையலாம். குறிப்பாக உங்கள் ராசிக்கு ரெண்டில் ராகு சஞ்சரிப்பதால் பேச்சில் சற்று பொறுமையோடு இருக்க வேண்டும். நீங்கள் நல்லதாக பேசினாலும் அதனை மற்றவர்கள் தவறாக எடுத்துக்கொள்ளலாம் என்பதால் ஒரு சில இடங்களில் பேசுகின்ற பொழுது ஒரு முறைக்கு பல முறை யோசித்து பேசக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. முடிந்தவரை பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருக்க வேண்டும். இரவு நேர தூர பயணங்களை தள்ளி வைப்பது தவிர்ப்பது மிக மிக நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக உங்களுக்கு இருபத்தி நாலு ஞாயிறு இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை காலை எட்டு மணி முப்பது நிமிடம் வரை உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் குறிப்பாக இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு காலை வேளையில் மட்டும் சற்று கவனத்தோடு இருந்தால் ஒரு சில அனுகூலத்தை அடைய முடியும். இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் இருபத்தெட்டு வியாழன், இருபத்தொன்பது வெள்ளி, முப்பது சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் சிவன் வழிபாடு மேற்கொள்வது, விநாயகருக்கு அர்ச்சனை செய்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. கும்ப ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் சூரியன் கேது, எட்டில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத அலைச்சல்கள் ஏற்படும். நெருங்கியவர்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. தொழில் ரீதியாக பார்க்கின்ற பொழுது வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வதன் மூலமாக ஒரு சில ஆதாயத்தை அடைய முடியும். குரு பார்வை ஜென்ம ராசிக்கு இருப்பதால் பண வரவுக்கு எந்த விதத்திலும் குறை இருக்காது. தற்போது கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு நல்ல நிலையினை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது சின்ன சின்ன நெருக்கடிகள் இருந்தாலும் உங்கள் தனித்திறமையால் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது நல்லது. இந்த வாரத்தில் குறிப்பாக ஒரு சிலருக்கு உடன் பிறந்தவர்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் ஏற்படலாம் என்பதால் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்வது நல்லது. பொதுவாக உங்களது கோபத்தை குறைத்துக் கொள்வதன் மூலமாக வீண் பிரச்சனையிலிருந்து எளிதில் தப்பிக்க முடியும். இந்த வாரத்தில் குறிப்பாக நிதானத்தை கடைபிடிப்பது, முடிந்தவரை மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது மிக மிக நல்லது. அதிலும் குறிப்பாக வண்டி வாகனங்களில் செல்கின்ற பொழுது பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இந்த வாரத்தில் எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும் என பார்த்தால் இருபத்தி நாலு ஞாயிறு, முப்பது சனி ஆகிய நாட்கள் சிறப்பான நாளாக இருக்கும். இந்த வாரத்தில் குறிப்பாக இருபத்தி அஞ்சு திங்கள், இருபத்தி ஆறு செவ்வாய், இருபத்தி ஏழு புதன் ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம் இருப்பதால் அந்த நாட்களில் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். இந்த வாரத்தில் நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, சிவன் ஸ்தலங்களுக்கு சென்று வருவதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு.
மீன ராசி நேயர்களே, உங்கள் ராசிக்கு பஞ்சமஸ்தானமான ஐந்தாம் வீட்டில் புதன் சுக்கிரன், ஆறில் சூரியன் கேது சஞ்சரிப்பது அற்புதமான அமைப்பாகும். எந்த ஒரு காரியத்தையும் சாமர்த்தியமாக செயல்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கடந்த கால பிரச்சனைகள் குறையும். நண்பர்கள் மூலமாக ஒரு சில வளமான பலன்களை பெறுவீர்கள். ஒரு பெரிய மனிதர்களுடைய நட்பானது உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைக்கெல்லாம் தற்போது ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். பயணங்கள் மூலமாக ஒரு வளமான பலன்களை பெறுவீர்கள். பண வரவுகள் சிறப்பாக இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை இறுதியில் காப்பாற்றுவீர்கள். தொழில் வியாபாரத்தில் புதிய யுக்திகளை பயன்படுத்தி நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. உத்தியோக ரீதியாக பார்க்கின்ற பொழுது பணியில் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். உங்களுக்கு இருந்து வந்த கடந்த கால பிரச்சனைகள் எல்லாம் தற்போது குறையும். அதிகாரிகளுடைய ஒத்துழைப்பானது மிக மிக சிறப்பாக இருக்கும். வேலையாட்கள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் பல்வேறு காரியங்களை எளிதில் செயல்படுத்தக்கூடிய ஒரு பலம் உங்களுக்கு ஏற்படும். உடல் ரீதியாக இருந்த பாதிப்புகள் எல்லாம் தற்போது குறையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக எதிலும் உணர்ச்சி வசப்படாமல் இருந்தால் ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு யோகமானது உங்களுக்கு உண்டு. ஒரு சிலருக்கு வெளியூர் தொடர்புகள் மூலமாக அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் தற்போது கிடைத்து குடும்பத்தில் மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதிலும் குறிப்பாக கடந்த காலங்களில் உங்களுக்கு இருந்து வந்த வீண் மருத்துவ செலவுகள் எல்லாம் கூட தற்போது குறைந்து சேமிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு சில சாதகமான பலன்கள் ஏற்படும். இந்த வாரத்தில் குறிப்பாக எந்த நாட்கள் உங்களுக்கு ஒரு சாதகமான நாளாக இருக்கும் என பார்த்தால் இருபத்தி நாலு ஞாயிறு, இருபத்தி அஞ்சு திங்கள், இருபத்தாறு செவ்வாய், இருபத்தி ஏழு புதன் ஆகிய நாட்கள் மிகவும் சாதகமான நாளாக இருக்கும். இருபத்தி எட்டு வியாழன், இருபத்தொம்போது வெள்ளி ஆகிய நாட்கள் சந்திராஷ்டமம் என்பதால் அந்த இரு நாட்கள் மட்டும் நீங்கள் சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருக்க வேண்டிய நாட்களாக இருக்கிறது. இந்த வாரத்தில் குறிப்பாக நீங்கள் முருக வழிபாடு மேற்கொள்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டு. நேயர்களே, இதுவரை இந்த வாரத்திற்கான ராசி பலனை கூறினேன். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.